திருவேற்காட்டில் அதிமுகவினர் சாலையில் தேங்கியுள்ள மழை நூதன போராட்டம். சென்னை அருகே திருவேற்காடு நும்பல் பிரதான சாலையில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு குண்டும் குழியுமாக உள்ளதால் நாத்து நட்டு தூண்டில் போட்டு மீன் பிடித்து மாடு கழுவியும் காகித கப்பல் விட்டு பொதுமக்கள் போராட்டம். உயிர் பலி கேட்கும் சாலையை கண்டித்து போராட்டத்தில் குதித்த அதிமுகவினர். ராட்சத பள்ளங்கள், நீச்சல் குளம் போல் சாலையில் மழைநீர், ஆங்காங்கே சாலையில் கழிவு கற்கள் கொட்டியுள்ளதால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் பயணிக்கும் மக்கள். தேங்கிய மழைநீரில் சாலையில் கவிழும்படி பாதி மூழ்கி பயணிக்கும் கனரக இருசக்கர வாகனங்களால் பரபரப்பு. ஆண்டு கணக்கில் சேதமுற்ற சாலையை சீர் செய்ய திருவேற்காடு நகராட்சி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து பொதுமக்கள், பெண்கள் உள்ளிட்ட அதிமுகவினர் சார்பில் நூதன போராட்டம்.
திருவேற்காடு நகராட்சி பதினெட்டு வா பதினெட்டாவது வார்டில் நாங்கள் வசித்து வரோங்கிறாங்க. இந்த ரோடு வந்து வேலப்பஞ்சாவடிலேருந்து நூம்பல் செல்லும் வழி. இதில் பல குடும்பங்கள் ஐயாயிரத்துக்கு மேலே இந்த குடும்பம் வசித்து வருகிறாங்க. இந்த சாலையில் தான் வேலப்பஞ்சாவடியிலேருந்து கிண்டி போகும், போரூர் போகும், எல்லா மக்களும் இந்த வழி தான் செல்கிறாங்க. இதில் வந்து குண்டும் குழியுமாக இருக்குது. இது யாரும் இதுவரை எந்த அரசாங்க அதிகாரிகளும் கண்டுக்கவில்லை. ஹாஸ்பிட்டல் போகணுன்னா இந்த வழி தான், பள்ளி பிள்ளைகளுக்கு இந்த ஸ்கூலுக்கு போகணுன்னா இந்த வழி தான். மற்ற உத உதவங்கரங்கள் இருக்குது இந்த ப பக்கத்தில் போக முடியல. அவசரத்துக்கு ஒரு ஆட்டோ கூட இந்த வழியில் போகிறதுக்கு அந்த அளவுக்கு மோசமான ரோடாக இருக்குது. இது வரைக்கும் யார் எந்த அதிகாரியுமே கண்டுக்கவில்லை. நகராட்சியில் பல முறை முறையிட்டோம், கலெக்டர்கிட்ட ம மனு கொடுத்தோம். இது வரைக்கும் யாரும் இந்த ரோட்டை கண்டுக்கவே இல்லை. உடனடியாக இந்த சாலையை போட்டு மக்களுடைய குறையை தீர்க்கணும். சாலை வந்து பாதுகாப்பான முறையில் நல்லபடியாக அமைத்து தரணும் என்று எங்களுடைய கோரிக்கை.
இப்ப நீங்க என்ன பண்ணீங்க அது சம்பந்தமா? இங்க என்ன பண்ணீங்க?
இப்போ இன்னைக்கு ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றா கூடி இந்த இடத்துல வந்து ஒரு போராட்டம் பண்ணி நடு நட்டு இந்த மீன் பிடிச்சி மாட்டை கழுவி எதிர்ப்பை தெரிவித்து உடனடியாக இதை தெரிவிக்க வேண்டும் என்று எங்களுடைய மக்கள் கோரிக்கை.
பேரு சார்?
என் பேர் கந்தசாமி. ஐசல்.
ம், என் பேர் என் பேர் இந்துமதி. நாங்கள் நூம்பல்ல வாசிக்கிறோம். போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாம் இந்த நூம்பல் வழியில் தான் போனோம். வேலைப்பஞ்சாவடி ரோட்டில் தான் போனோம். போக சொல்ல எல்லாம் கீழே விழுந்துட்டு வரோம். நாங்கள் நடக்க முடியல, வேலைக்கு போக முடியல. வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க எல்லாம் கீழே உயிராங்க. வயசானவங்க எப்படி போவாங்க? ஆட்சியில் இருக்கிறவங்க இது போல நடப்பாங்களா? அவங்கள கார்ல போவாங்க. நாங்கள் கார்ல போக முடியுமா? முடியாது. நடந்து தான் போக முடியும். நடந்து தான் வரோம். அங்கேருந்து வேலைப்பஞ்சாவடிலேருந்து வர நூறுரூபா வாங்குறாங்க. சுத்திக்கின்னு வராங்க. நாங்கள் நூறுரூபா கொடுக்க முடியாது. இருக்கிறவங்க கொடுப்பாங்க, இல்லாதவங்க கொடுப்பாங்களா? கொடுக்க முடியாது. அதனால நாங்க நடந்து வர சுத்திக்கினா வரணும். நைட்டு பகல் சுத்தின்னு வர முடியுமா? பொம்பளைங்க வருவாங்களா? ஆம்பளைங்க வருவாங்க, பொம்பளைங்க வர முடியாது.
நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அதனால நாங்க கேட்டுக்கினே இருக்கிறோம்பா.
அதனால நீங்க என்ன பண்ணுவீங்க?
மூணு வருஷமா இருக்கிறோம். மூணு வருஷமா இதுல போக முடியல, வர முடியல. பிள்ளைங்க எந்த டைம்ல மழையில இப்படி தான் போனோம் ஸ்கூலுக்கு. எங்க போனாலும் மெயின் ரோட்டுக்கு தான் போனோம் நாங்க. சுத்தின்னு போக முடியாது. சுடுகாட்டு வழியா தான் சுத்திக்கின்னு போனோம். போனோன்னா நாங்க எப்படி போறது? ராவு பகல வர முடியுமா? ஒரு லைட்டு கிடையாது. இருட்டுல பொம்பளைங்க வருவாங்களா? ஆம்பளைங்க வருவாங்க. தனியா பொம்பளைங்க வர முடியுமா? முடியாது. அதனால உடனே எங்களுக்கு ரோடு போட்டு ஆகணும். ரோடு போட்டு எங்களுக்கு நடக்கிறதுக்கு ஒரு லைட் வேணும். இதுல மெயின் போறதுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு எதுக்கும் உடனே நடவடிக்கை எடுக்கணும். ரோடு வேணும் எங்களுக்கு மெயினா. ஒரு பஸ்ஸு கூட இல்லை எங்களுக்கு. நடந்து தான் போறோம், நடந்து தான் வரோம்.
எத்தனை கிலோமீட்டருக்கு இந்த ரோடு?
எதுக்கும் ரெண்டு கிலோமீட்டர் இருக்குதுப்பா. இங்க இருந்து வேலை பஞ்சாயத்துல இருந்து நூம்பலுக்கு வர ரெண்டு கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டருக்கு நடந்து போறோம்.
கலெக்டர் கிட்ட எல்லாம் இது.
எங்க பேர் இந்துமதி. நாங்க நூம்புல தான் வாசிக்கிறோம்.
என் பேர் மகேந்திரங்க. நான் இந்த நூம்பல்ல தான் இருக்கிறோம். நூம்பல்ல இருந்து நூம்பல்ல மட்டும் மொத்தம் ஒரு ரெண்டாயிரம் குடும்பம் இருக்குது. பக்கத்தில் ஐசிஎல், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜட்ஜஸ் காலனி. இது ஜட்ஜஸ் காலனி ஐசிஎல் நூம்பல்ல இருக்கிற அத்தனை பேருமே வேலப்பஞ்சாவடி வழியே தான் போகணும். வேலப்பஞ்சாவடிலேருந்து இந்த நூம்பலுக்கு வருது ரெண்டு கிலோமீட்டர். இந்த ரெண்டு கிலோமீட்டர் வழியும் பள்ளம் குழியுமா இந்த மாதிரி தான் இருக்குது. இது ஒரு மூன்றரை வருட காலமாக தண்ணி செகதி பார்த்தீங்களா ஒரே கல்லும் குழியுமா இருக்கும். இது இந்த கல்லு கம்பெனிக்கு வர வண்டிங்க பள்ளம் பள்ளமா ஆயிட்டு போக முடியல. படிக்கிற பிள்ளைங்க இந்த வழி தான் போகணும். படிக்கிற பிள்ளைங்களும் போகணும், வயசானவங்களும் இந்த பக்கம் தான் போகணும். இங்கிருந்து திருவேற்காடு போனோம், வேலப்பஞ்சாவடி ஸ்கூல் போனோம். அப்போ நூம்புல இருக்கிற பிள்ளைங்க அத்தனை பேரும் இந்த பக்கம் தான் போகணும். அதோட ஒரு எமர்ஜென்சினா ஒரு ஹாஸ்பிட்டல் இங்கே தான் போகணும். ஏசிஎஸ் பக்கத்தில் பல் ஹாஸ்பிட்டல், சவிதா, இந்த மாதிரி இந்த ஹாஸ்பிட்டல் போனோம்னா இந்த வழி தான் நாங்கள் போய் ஆகணும். வேற வழி கிடையாது எங்களுக்கு. இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் அவதியும் பட்டு இதே துன்பத்தை மூன்றரை வருட காலமா அனுபவிச்சுன்னு தான் இருக்கும். இதுக்கு ஒரு முடிவே இல்லை, தீர்வே இல்லை. முதல்ல நகராட்சியில கொடுத்தாச்சு, பல முறை கொடுத்துக்கிறோம், கலெக்டர் கிட்ட கொடுத்தாச்சு. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்ப கடைசியா நாங்க நாத்து நட்டு மீன் பிடிச்சி மாட்டையும் கழுவி இந்த மாதிரி போராடிங்கிறோம். இந்த ரோடு நல்லபடியா போட்டு கொடுக்கணும்னு நாங்க இந்த கோரிக்கையை வைக்கிறோம்.